Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவோட டைட்டிலே அக்கல்கோட் மகாராஜ் உண்மையிலேயே லக்ஷ்மியோடைய அம்சம்தான் இப்படி சொல்லி ஒரு பக்தர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கேட்டுறாத வித்தியாசமான ஒரு மிராக்கிள். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் யோசிக்காமல் பண்ணலாம், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸ் என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இந்த சாய் சகோதரி வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. இவங்க வந்து தீவிரமான பாபா பக்தர். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க. இவங்க வாழ்க்கையில் பாபாவும் மகாராஜும் சேர்ந்து நடத்தின ஒரு அற்புதம் தான் இது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக பாபா நிகழ்த்தினது தான். ஆனால் அதை எப்படி செஞ்சார், அதுக்கும் அக்கல்கோட் மகாராஜுக்கும் என்ன சம்பந்தம், அக்கல்கோட் மகாராஜ் லக்ஷ்மி தான் அப்படிங்கிறத இவங்க எப்படி உணர்ந்தாங்க, எதனால் எப்படி பாபா வந்து அதை உணர்த்தினாரு அப்படின்னு அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து ஒரு மிராக்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க அனுப்பும்போதே ஃபஸ்ட் அனுப்பின வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா அக்கல்கோட் மகாராஜ் உண்மையிலேயே லக்ஷ்மி தான் அப்படின்னு. ஸோ அவங்க எனக்கு அனுப்பின இந்த இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை தான் இப்போ நான் வீடியோவில் வச்சுருக்கேன். ஹாய் அக்கா, அக்கல்கோட் மகாராஜ் உண்மையிலேயே லக்ஷ்மி தான். சரி, இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மிராக்கல் இவங்களுடைய விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் அக்கல்கோட் மகாராஜை பற்றி ஒரு நாலஞ்சு வீடியோ கொடுத்துருக்கேன் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில். அதில் நான் சொல்லியிருப்பேன் அவர் வந்து ஒரு லக்ஷ்மியோடைய அம்சம் அப்படின்னும். பார்க்காதவங்க நான் வந்து லிங்க்கை ப்ளேலிஸ்ட்டோடைய லிங்க்கை வந்து உங்களுக்கு நான் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து அக்கல்கோட் மகாராஜு வாங்கியிருக்கீங்க. அது எல்லா ஃபோட்டோஸையும் நான் ஒவ்வொன்றா ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது ஷேர் பண்ணேன். So stay tuned. இப்போ அதே போல் இந்த சகோதரி வெளிநாட்டில் இருக்காங்க. இவங்களும் வந்து அக்கல்கோட் சுவாமியை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுவாமியை ஒரு மகாராஜா வந்து வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது முதல்ல ஒரு தடவை ஆர்டர் போடுறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் போடும்போது இவங்க வெளிநாட்டில் இருக்கிறதுனால இவங்க அம்மா அப்பா வந்து காஷி யாத்ராக்கு போயிட்டாங்க. இவங்க ஆர்டர் போட்டு பண்ண போது அப்போ வந்து இவங்களுக்கு ஓடிபி வரணுமா, ஓடிபி வந்தால் தான் அந்த ஆர்டர் வந்து கரெக்டாக இவங்க ப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னும். இவங்க காஷி யாத்ரா போனதுனால அவங்க அம்மாவுக்கு ஓடிபி வருமா என்னன்னு தெரியலை. இவங்களால தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலைங்கிறனால ஓடிபி இவங்களுக்கு வரல. ஸோ இவங்க வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ண முடியலை. அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாகுது, என்னடா இது ரெண்டு மூணு வாட்டி நம்ம ட்ரை பண்ணிட்டோம், இவர் மட்டும் நம்மளால் வாங்கவே முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மா யாத்ராலேருந்து வந்துடுறாங்க, காஷி யாத்ராலேருந்து. திரும்ப ஒரு நாள் ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட்லி டக்கு டக்குன்னு இவங்களுக்கு மீஷோவில் வந்து வாட்ஸ்அப்பில் கோட் நம்பர் வருது அண்டு ஓடிபி வருது, எல்லாமே வருது. இவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸில் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அக்கல்கோட் மகாராஜா அண்ட் நான் ட்ரீயோட லிங்க் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த ட்ரீ ரெண்டையுமே இவங்க ஆர்டர் போட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அதோட டெலிவரி டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பத்து அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கு ஓகே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹாப்பியாக இருக்காங்க. ஜூன் பத்தாம் தேதி டெலிவரி டேட்டு. இங்கே இல்லை, இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க இல்லையா, அங்கே இல்லை, இவங்க அம்மா வீட்டுக்கு தான் அது வருது. So local address, India address அவங்க போட்டிருக்காங்க. அம்மா வீட்டுக்கு அது வந்துடும் அப்படின்னு இவங்களுக்கு சந்தோஷம். நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன, அம்மா வீட்டுக்கு வந்தா என்ன. ஸோ ஆக மொத்தம் அக்கல்கோட் மகாராஜ் வந்துடுவார் நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ சகோதரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, செகண்ட் ப்ரெக்னென்சியில் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னன்னா, இவங்க இருக்கிற அந்த நாட்டிலேயே இவங்க வந்து ஒரு சொந்தமாக ஒரு நிலமாக ஏதோ ஒரு அசட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்து கோல்டு லோன் வச்சு இவங்க பணம் வாங்கியிருக்காங்க. ஒரு த்ரீ லேக்ஸுக்கு வச்சுருக்காங்க. செகண்ட் ப்ரெக்னென்சி அப்படிங்கிற போது டெலிவரி டேட் டெலிவரி டேட்டுக்கு ஒரு த்ரீ டூ த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது இன்னும். ஸோ இப்போ குழந்தை பிறக்க போகுது. நமக்கு வந்து கையில் எதுக்குமே ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு கேஷ் இல்லை, நகை இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப ஒரு கஷ்டம். இவங்க பாபா கிட்ட அதை வேண்டிக்கிட்டே இருக்காங்க. தீவிரமான பாபா பக்தர் இவங்க. ஸோ பாபா கிட்ட இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன பாபா நான் குழந்த பிறக்க போகுது. ஸோ லேடிஸ்க்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா பணமோ நகையோ ஏதோ ஒன்று சேஃப்டிக்கு வந்து எப்பயுமே நம்ம கையில் இருக்கணும். அது இருந்தால் தான் ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும் இல்லையா. ஸோ நிலம் வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, இருந்த நகையெல்லாம் வச்சு பணம் வாங்கியாச்சு. இப்போது அதை க்ளோஸ் பண்ணி எப்படியாவது நகையை மீட்டெடுத்து கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சகோதரிக்கு ஆசை. ஆனால் மூணு லட்சம் ரூபாய்க்கு நகையை வச்சுருக்கோம், இதை எப்படி எடுக்கிறது? ஒரே அடியாக போய் எப்படி நம்ம ஒன்றா ஒரு மூணு லட்சங்கிறது எப்படி பெரட்ட முடியும், அதை எப்படி நம்ம கட்டி நகையை வந்து மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம். ஸோ பாபா கிட்ட சொல்கிறாங்க, என்ன பாபா எனக்கு டெலிவரி டேட் வரப்போகுது, கையில் காசு துளி கூட இல்லை, அட்லீஸ்ட் நகையாவது மீட்டெடுத்து கையில் வச்சுக்கலாம் சேஃப்டிக்கு, அப்போ தானே ஏதாவது தேவைன்னா நம்ம வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தா அதுக்கான சோர்ஸும் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்படி போய் லாக் ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க வந்து இந்த ஆர்டரையும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. மகாராஜோடைய சிலையும் இவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் பத்தாம் தேதி டெலிவரி டேட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதுக்கு நடுவில் ஜூன் ஏழாம் தேதி இவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. பயங்கரமான ஒரு சந்தோஷமான செய்தியோடு வராரு. ஸோ என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க இருக்கிற நாட்டில் வந்து லாட்ரியோடைய பழக்கம் அண்ட் புழக்கமும் இருக்குது போல். ஸோ நம்ம நாட்டில எல்லாம் அது தடைப்பட்டிருக்கு. பட் இவங்க நாட்டில் வந்து இவங்க இருக்கிற அந்த நாட்டில் வந்து லாட்ரியோட பழக்கமெல்லாம் இருக்காம். இடையில ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு ஃப்ளூக்காக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவங்களுடைய கணவர் வந்து ஒரு லாட்ரி நம்பரை செலக்ட் பண்ணியிருக்காரு, அதை வாங்கியிருக்காரு. அந்த நம்பர் வந்து இவங்களுக்கு அடிச்சிருக்கு. இவங்க பேரில் தான் அந்த நம்பர் வந்து லாட்ரி அடிச்சிருக்கு. அந்த லாட்ரி அடித்த அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக த்ரீ லேக்ஸ்.
இந்த த்ரீ லேக்ஸ் அமௌண்ட்டுக்கு அவங்க அந்த டாலர் கணக்கில் நம்பர் வருது நாலாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. So four five one eight dollars வந்திருக்கு. ஸோ நம்ம இந்தியன் மணிப்படி கரெக்டாக ஒரு மூணு லட்சம் ரூபா. இவங்களுக்கு கோல்டு லோனுக்கு தேவையும் மூணு லட்சம் ரூபா தான். இந்த கேஷ் வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் தேதி வருது, கரெக்டாக கேஷாக வருது. ஒன்பதாம் தேதி வந்ததுக்கப்புறம் இவங்க பத்தாம் தேதி கொண்டு போய் இந்த பணத்தை கட்டி நகையை மீட்டெடுக்கிறாங்க. அந்த மீட்டெடுக்கிற அந்த நாள் எது அப்படின்னு பார்த்தா பௌர்ணமி. அந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு சாயந்தரம் நேரம் அக்கல்கோட் மகாராஜோடைய விக்கிரகம் தன்னுடைய வீட்டில், அதாவது அம்மா வீட்டில் இந்தியாவில் டெலிவரி ஆகிருக்கு. அதே நேரத்தில் இவங்க வந்து வெளிநாட்டில் இவங்க போய் நகையை மீட்டெடுத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் எப்போ மகாராஜ் வந்து என் வீடு தேடி வர்றாரோ அப்போ நான் கையில் என்னுடைய மொத்த நகையோட நான் இங்கே ஃபாரினில் என் வீட்டுக்கு வந்தேன். இது எல்லாத்தையும் செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா தான். ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஒரு மகானை கும்பிட்டா அவங்க இன்னொரு மகானை வழிபட நமக்கு வழிவகுத்து காட்டுவாங்க, கொடுப்பாங்க அப்படின்னும் இவ்வளோக்கு காரணம் பாபா. எனக்கு அதை நீங்கள் அவங்க வாய்ஸ்லேயே கேளுங்க.
என்ன பாபா டெலிவரி வேறு வரப்போகுது, புள்ள பிறக்க போகுது, கையில் ஒரு நகையுமே இல்லையே, ஒன்றும் பணமாக இருக்கணும் இல்லை நகையாக இருக்கணும். நம்ம லேடிஸு ஒரு நகை இருந்தால் தானே நமக்கு ஒரு தைரியமாக இருக்கும். திடீர்னு பணம் தேவைப்படுமே என்ன பண்ணுறது அப்படின்லாம் எனக்கு ஒரே யோசனை. எதாக இருந்தாலும் நம்ம கையில் ஒரு நகை இருந்தால் தானே அக்கா ஒரு தைரியமாக இருக்கும் அப்படின்ட்டு, எப்படி பாபா இதை எடுக்கிறது, நகை அடகுல இருக்கே, நம்ம ஒரு அது எப்படி பாபா இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல டெலிவரி இருக்குதே அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்குது. சரி எப்படியா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கு. இல்லை எடுக்கிறது இப்போ சிரமம், மூணு லட்சம் பணத்துக்கு திடீர்னு நம்ம எங்கே போகிறது. அப்புறம் அப்புறம் என்னாச்சு, அப்புறம் கரெக்டாக இவங்க ஈவினிங் வந்து சொல்கிறாங்க அது மாதிரி பணம் விழுந்துடுச்சு அப்படின்ட்டு ஒரே சந்தோஷம். எனக்கு ஒன்றுமே புரியலை கரெக்டாக. சரின்னு அப்புறம் அடுத்த நாள் ஏழாம் தேதி பணம் விழுந்தது, எட் ஒன்பதாம் தேதி கையில் கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு வராங்க வீட்டுக்கு. எவ்வளோ பணம்னு பார்த்தா நாலாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு, four five one eight dollars. அதாவது நியர்லி மூணு லட்சத்துக்கிட்ட நம்ம இதில். கரெக்டாக அந்த ஃபோர் ஃபைவ் ஒன் எயிட்டுன்னு என் எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நயன் வருது. நயன் வருது. எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஓ பாபா தான் இவ்வளோ தூரம் இது பண்ணுறது, மோட்டிவேட் பண்ணுறாரு நம்மள. அவர் ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒரு ஆணி வேறு மாதிரி இருக்கிறாருக்கா. அவர் வந்து எல்லா மகான்களையும் நம்மளை கொண்டாந்து விடுறாரு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை தான் வந்து பணம் கொடுக்குறாங்க, இந்த நகையை கொடுக்குறாங்க. செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி டென்னு, ஜூன் டென்னு. ஜூன் டென்னில் கரெக்டாக பௌர்ணமி அக்கல்கோட் மகாராஜ் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குன்னா இங்கே இல்லை, ஃபாரினுக்கு இல்லை, எங்கள் அம்மா வீடு. அதுக்கப்புறம் நாங்கள் யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்பி விடுவாங்க.
எங்க அம்மா வீட்டுக்கு வர்றது என் என்னோட வீடு தானேக்கா. அது வந்து எனக்கு நம்ம இருந்த இடம், பிறந்த இடம் தானே. அப்புறம் எனக்கு ஒரே சந்தோஷம், அம் வீட்டுக்கு வந்தாச்சு, பௌர்ணமியில வந்துட்டார் வீட்டுக்குன்னு. கரெக்டா அவர் ஈவினிங் தான் வீட்டுக்கும் வராரு. ஈவினிங் இவங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஆஹ் என்ன ஒரு மிராக்கிள் பாருங்க. பாபா எந்த அளவுக்கு இந்த பா அந்த பேபி கொடுத்ததும் பாபா தான். இந்த பேபி அளவுக்கு நம்ம பேசுறது, நம்மளுடைய எண்ணங்கள், தன் உணர்வு தான் பாபான்னு எனக்கு புரியுதுக்கா. நம்மளுக்குள்ளவே இருக்கிற தன் உணர்வு தான் அந்த பாபா. ஆஹ் அந்த பேபி வந்ததுக்கும் பாபா தான் காரணம். பாபாட்ட கேட்டேன் உடனே, ஆஹ் பாபா அந்த மாதிரி ஆஹ் எனக்கு பேபி இதா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏன்னா நமக்கு அது மாதிரி இருந்ததுனால, ஆஹ் நீங்க தான் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி கேட்குறேன் புக்ல. அது பாபாவினால் பயனுறும்படி செய்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துட்டு, பாபாவினால் பயனுறும்படி செய்தாருன்னு. அப்புறம் அதே நான் ஏதோ எனக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது கொள்ளும்போது எனக்கு பயம் வரும்போதெல்லாம் அதே நினைச்சுப்பேன். அது மாதிரி அக்கல்கோட் மகாராஜ், பாபா, ஆஹ் இவங்களுக்குள்ள வித்தியாசம் இல்லை. ஆனா வந்து பாபா தான் மூல காரணம். நீ இதை செய், அவ வந்து மோட்டிவேட் பண்றாரு. மகாராஜ் மட்டும் இல்ல, ஆதிசங்கரருடைய கனவு கொடுத்து மகா பெரியவா வராரு, அதே மாதிரியெல்லாம் நடக்குது. அதெல்லாம் இதே மாதிரி இப்போ நிறைய ஒரு ஒண்ணுமே தெரியாம இருந்த என்ன வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த ஆன்மீகத்துல கொண்டு வராரு அப்படின்னா பாபா தான் எல்லா காரணமும். இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஆணி வேற அவரு, பாபா தான்.
அப்புறம் ஒரு அந்த லாட்ரி நம்பர் விழுந்த பிறகு ஏதோ ஒரு யூடியூப்ல ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். நார்த் சைடு கோயில் ஞானேஸ்வர் மகாராஜா ஏதோ ஒரு கோயில் பார்த்துட்டு இருந்தபோது வாசல்ல உள்ள கடைகள்லாம் காட்டுறாங்க. அந்த ஒரு கடையில வாசல்ல அக்கல்கோட் மகாராஜுடைய போட்டோ, பின்னாடி தத்தருடைய போட்டோ வந்து வச்சிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆனிச்சு. நீங்க சொன்னீங்கல்ல கடைகள் வா நார்த் சைட்ல எல்லாம் வாசல்ல மாட்டியிருப்பாங்க, லக்ஷ்மியா நினைச்சு மாட்டியிருப்பாங்க, லக்ஷ்மி ஸ்வரூபம் அவரு. அது சத்தியமான உண்மைக்கா. ஏன்னா அவர் பௌர்ணமி அன்னைக்கு முழு பௌர்ணமி முழு பௌர்ணமியில வராரு நகைகளோட. எனக்கு என்ன இல்லைன்னு நான் நினைச்சேனோ, எனக்கு புள்ள பிறக்கும் போது பணம் கையில வேணுமே, நகையாவது வேணுமே, ஏதாவது ஒரு சப்போர்ட் நமக்கு வேணுமே அப்படின்னு நினைச்சது. எவ்வளோ நான் அது எடுக்கிறதுனா இப்போதைக்கு சாதாரண விஷயமாக்கா. மூணு லட்சம் பணம் நம்ம சேர்த்து எடுக்கிறதெல்லாம் அதெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியாது. அந்த இப்படிங்கிறதுக்காட்டியும் அந்த சூழ்நிலையை திருப்பி விட்டுட்டாங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா நான் முன்னாடி யோசிச்சுட்டே இருப்பேன், எப்படி பாபா அந்த நகையை எடுக்கிறது, எனக்கு ஏதாவது வேணுமே பாபா, புள்ள இன்னும் ரெண்டு மாசம் பிறந்துருமே, நான் நகை எதுவுமே இல்லாம எப்படி பாபா புள்ள புள்ள இது பண்ற அப்படின்னு. உண்மையிலேயே இந்த புள்ளையும் மகாலட்சுமி, அவரு அக்கல்கோட் மகாராஜ் மகாராஜும் மகாலட்சுமி மகாலட்சுமி அம்சம்தான் அவரு. பாபா அந்த நம்பருடைய கூட்டு தொகையும் நயன்ற ஒரு இதுவும் கொடுத்துருக்கிறாரு. லாட்ரி நம்பர்
நாலாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு டாலர்ஸ்.
மலேசியா கிட்டக்கா. இது உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லலைன்னா நான் இவ்வளோ தூரம் நடந்தும் அது வந்து உங்கள்கிட்ட சொல்லலைன்னா அது பா இதே கிடையாது பாருங்க. ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஒருத்தவங்க வராங்க. அவங்கள்ட்ட அம்மா வந்து ட்ரீயும் மகாராஜையும் கொடுத்து விடுவாங்கன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தாம்பூலம் வைக்கணும்னு. ரொம்ப நன்றி அக்கா. உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்து நல்ல ஒரு இதாக, நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணு உண்மையிலேயே. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, அந்த தாம்பூலம் எடுக்கிறது, இது செய்யணும், இது பண்ணணும், அதெல்லாம் எல்லாமே உங்களை மோட்டிவேட் பண்ணுறதும் பாபா தான். இருந்தாலும் பொதுவாக சொல்கிறேன், அதெல்லாம் செய்கிறது கொள்வது, அன்னதானம் கொடுக்கறது கொள்வது எல்லாமே நல்ல விஷயங்களா செய்கிறீங்க. அது எல்லாருக்கும் அது வந்து அதுமாரி செய்யணும்னு நீங்கள் கற்றும் கொடுக்குறீங்க. அது உங்களை நல்ல முறையில் கொண்டு போய் வைக்கும், உங்களையும் உங்கள் ஜென்ரேஷன்ஸையும். ரொம்ப நன்றி அக்கா. Thank you, thank you so much.
So ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப நன்றி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதில் ஃபோர் ஃபைவ் ஒன் எயிட் அப்படிங்கிற அந்த நம்பரை கூட்டுனா ஒம்பது வருது. இந்த ஒன்பதாம் தேதி தான் அவங்க வீட்டுக்கு கைக்கு வந்து கேஷும் வந்திருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து பாபாவுடைய செயல் அப்படிங்கிறது அப்படின்னு அவங்க ஊர்ஜிதமாக சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக பாபாவை தான் கும்பிட்றாங்க. இந்த பாபா வந்து சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்றுவார் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க. அண்ட் பாபா தான் மற்ற மகான்களை வழிபடவும் நமக்கு வந்து உறுதுணையாக இருந்து வழிகாட்டுறாரு அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அக்கல்கோட் மகாராஜ் வீடு தேடி வரும்போது என் நகைகள் என் வீடு தேடி வந்தது அப்படிங்கிறது உண்மை, அவர் லக்ஷ்மியோடைய அம்சம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறத இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்ட அந்த தருணத்தை தான் நம்மக்கிட்ட இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் மகாராஜா வாங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் வழிபடணும். எல்லா மகான்களையுமே வழிபடலாம். இவரை வழிபட்டா அவரு கோச்சுக்குவார் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. பாபா தான் மூல காரணம் அவங்க சொ அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாருங்கள், அது சத்தியமான உண்மை. ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா திருப்பு முனைகளுக்கும் மூல காரணம் யாருன்னு பார்த்தா பாபா தான். உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் பாபாவுடைய காலடியில் உட்காந்து அழுங்க, சொல்லுங்க, முறையிடுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் நிச்சயமாக நம்மளுக்கு உதவி பண்ணுவாருங்கிறதுக்கு அற்புதமான சாட்சியும் உதாரணமும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ. ஸோ வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.